Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அறுபது ஹெச்பி வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வித்து க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஐயாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நாலு டயருமே ஆவரேஜ் வந்து ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அறுபது ஹெச்பி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட உள்ள அந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டியூட்ஸ் ஃபேரில் அறுபது ஹெச்பி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.